Welcome to Green Nursery Garden. இந்த வீடியோவில் வந்து நம்மக்கிட்ட இப்போதைக்கு வந்து ரேரான கலெக்ஷன், ரோஸ் கலெக்ஷன் எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. இதோட பேர் வந்து ஹனி டிஜோன்னு வந்து சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து கேட்டு இருந்தாங்க. ஆரம்பத்தில் வந்து இந்த பிளான்ட் இருக்கான்றது கேட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக அப்பயும் சேல்ஸு வந்து கொண்டு வந்தோம். இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது பார்க்கறதுக்கு வந்து பிஸ்கெட் மாதிரியே வந்து இருக்கும். இது இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இது வந்து பலூன் வந்து க்ரீப்பர் ரோஸுங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம், பலூனில் வந்து ஒரே ஒரு க்ரீப்பர் ரோஸ் மாதிரி, அது வந்து மல்டி கலர் ரோஸுங்க. அதில் வந்து நிறையா கலரை வந்து டிஃப்ரெண்ட் ஆகிட்டே இருக்கும். ஆனால் இதில் வந்து பலூன் ரோஸ் மாதிரியே தான் இருக்கும். இது வந்து கொடி மாதிரி க்ரீப்பர் ரோஸ் மாதிரி போயிட்டே இருக்கும். இது நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதை வந்து பார்க்குறங்க வந்து இதோட பேர் வந்து ப்ளூ ஸ்கைங்க. நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க, இதுதான் வந்து கேலக்ஸி க்ளோ அப்படின்றது மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதோட ப்ளூ ஸ்கை நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. கேலக்ஸி க்ளோ வந்து 1 ஆர் 2 பிளான்ட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. அது வந்து ரொம்ப குவாலிட்டி கம்மி தான். அதனால் வந்து குவாலிட்டிக்கோசரம் வந்து வச்சுருக்கோம். நெக்ஸ்ட் வீக் கண்டிப்பாக வந்து கொண்டு வந்துடுவாங்க. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து வந்து புக் பண்ணிக்கலாம். இது வந்து நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. இதோட பேர் வந்து மானசா. மானசாலே வந்து 3 வெரைட்டி வந்து இருக்குங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வெரைட்டி. பார்க்கறதுக்கே எந்த அளவுக்கு ஒரு லுக்காக இருக்குது. இது வந்து இதழ்களெல்லாம் ரொம்ப வந்து திக்னஸாக இருக்கும். இதுக்கு அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன இதழ்கள் மட்டும் தான் இருக்கும். அது வந்து ரொம்ப மெலிசாக இருக்கும். மானசாலே 3 வெரைட்டியில் ஃபஸ்ட்டு வெரைட்டி இது. இதுவும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஒரு லுக்காக இருக்குது பாருங்கள். ஒரு ஆரஞ்சில் கோடு கோடு வெரைட்டி வந்து இருக்குது. இது மாதிரி பிளான்ட் எல்லாமே ரேரான கலெக்ஷன் எல்லாமே கேட்லாக்கில் இருக்குது. கண்டிப்பாக வேணுன்றவங்க பார்த்து வந்து புக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஈஸியான மெத்தட் இருக்கிறனால தான் கேட்லாக்கில் நிறையா வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இன்னும் ஆட் ஆக போகுது. கண்டிப்பாக நீங்கள் கேட்லாக்கை வந்து விசிட் பண்ணி பார்க்கலாம். எந்த அளவுக்கு வந்து என்னென்ன பிளான்ட் இருக்குன்றதை பார்க்கலாம். இது வந்து ஆபர்கா டாப்ராங்க. பிளாக் டைகர்னு சொல்லுவாங்க, ஆபர்கா டாப்ரான்னு சொல்லுவாங்க. இது வந்து 5 kg பேக்லும் 8 இன்ச் பாட்டில் வந்து இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து புக் பண்ணிக்கலாம். இதோட பேர் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அபிஷேரிக்கா. நிறைய பேர் வந்து விருப்பப்பட்டு வாங்குனது. இது ஒரு பார்க்கறதுக்கே இந்த ஃபஸ்ட்டில் வந்து பார்க்கறதுக்கே இது பூ முடிஞ்சிருச்சு. இது வந்து முட்டை இருக்கும்போது பார்க்கும்போது டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி எல்லாமே இருக்கும். கலர்ஸ் வந்து நிறைய இருக்கும். இது நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து இது பண்ணிக்கலாம். பார்க்கும்போது பூ முடிஞ்சிட்டாலும் எந்த அளவுக்கு கலராக இருக்குது பாருங்கள். இது மாதிரி வீட்டுக்கு முன்னாடி வந்து டிஃப்ரெண்ட்டான வெரைட்டி வைக்கும்போது நமக்கே ஒரு அழகாக இருக்கும். கார்டனிங் வைக்கும்போது அழகான வெரைட்டி வந்து இருக்கும். இது வந்து பிங்க்கும் ஒயிட்டும் ஷேடும் அந்த மாதிரிங்க. இது வந்து நம்மக்கிட்ட இப்போதைக்கு வந்து 10 இன்ச் பாட்லேயும் வந்து அவைலபிளாக இருக்குது. மதர் பிளான்ட்டும் அவைலபிளாக இருக்குது. 5 kgயில் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணும்னு கண்டிப்பாக பார்த்து வந்து புக் பண்ணிக்கலாம். இது வந்து பார்க்கறது வந்து பலூன்லேருந்து மினியேச்சர் பலூனுங்க. பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஒரு கலராக இருக்குது. பெரிய பலூன் கிடையாது, ரொம்ப மினியேச்சர் வெரைட்டி. இது நம்மக்கிட்ட வந்து ரேரான கலெக்ஷன் தான். இதுவும் எல்லாருமே வந்து கேட்டிருந்தாங்க. இது வந்து ரேரான கலெக்ஷனு. இப்போதைக்கு நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பார்க்கும்போது எந்த அளவுக்கு ஒரு சின்ன வெரைட்டி தான், எந்த அளவுக்கு லுக்காக இருக்குது. பலூன்னா கூட ஒன் டேயில் வந்து உளுந்துடும். ஆனால் இது வந்து 3 டேஸ் ஆனாலும் உழாது. இது நல்லாவே இருக்கும் பார்க்கறதுக்கு. இது வந்து நாட்டு பன்னீர் வந்து ஒயிட்டுங்க.
நிறைய பேர் வந்து கேட்டு இருந்தாங்க. 8 இன்ச் பாட்லேயும் வந்து அவைலபிளாக இருக்குது. 5 kg பேக்லேயும் அவைலபிளாக இருக்குது. 8 இன்ச் பாட் வந்து ஜஸ்ட்டு வந்து 200 தான். செம குவாலிட்டியாக இருக்கும். நல்லாவே குவாலிட்டியான பிளான்ட் மட்டும் தான் கொண்டு வந்திருக்கோம். வேணுன்ற கண்டிப்பாக பார்த்து புக் பண்ணிக்கலாம். வீடியோ போடும்போது உங்களுக்கே தெரியும். இது வந்து மிக்னேட் ப்ளூ மாதிரி தாங்க. இது பேர் வந்து ப்ளூ ஃபார் யூன்னு சொல்லுவாங்க. இதுவும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பார்க்கறதுக்கே வந்து மிக்னேட் ப்ளூ மாதிரி இருக்கும். நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து மார்கோ கோஸ்ட் ஒயிட்டுங்க. நிறைய பேர் வந்து ரெட்டு தான் பார்த்துருக்கீங்க. ஒரு சில கலெக்ஷன் வந்து ஒயிட்டும் ஆரஞ்சு வந்து இருக்குது. மார்கோ கோஸ்ட்லேயே 3 வெரைட்டி இருக்குது. ஒன்று இன்னொன்று வந்து லைட் பிங்க் வந்து ஷேடோ அந்த மாதிரி இருக்கும். அது வந்து 4 நாலாவது வெரைட்டி. இது நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணும்னு கண்டிப்பாக பார்த்து இது பண்ணிக்கலாம். இதோட பேர் வந்து ஜுமிலியா. ஜுமிலியாவும் நம்மக்கிட்ட நல்ல ரேரான கலெக்ஷன் தான். நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. இது வந்து வடக்கன் ரோஸ் பிளான்ட்டும் நம்மக்கிட்ட இப்போதைக்கு ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணும்னு கண்டிப்பாக பார்த்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்.